தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நவம்பர் பதினாறு ஞாயிற்றுக்கிழமை சரியாக காலை ஆறு முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில் நாம் எதிர்பார்க்கப்பட்டது போல நேற்று, அதாவது நே நான் நேற்றைக்கு மதியத்திற்கு பிறகாக அல்லது இரவு இந்த வேளையில் நமக்கு மழைப்பொழிவு தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை எங்கே அப்படின்னா டெல்டாவின் கடலோர பகுதிகளை ஒட்டிய பகுதிகள், டெல்டாவின் தெற்கு பகுதிகள் என எதிர்பார்க்கப்பட்டது. அதுபோலவே நேற்றைக்கு ஒரு மழைப்பொழிவை தொடக்கி இருக்கிறது. ஒரு மிக லேசான ஒரு மழைப்பொழிவாக தொடங்கின மழைப்பொழிவு தற்பொழுது இன்றைக்கு காலை வேளையில் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளான விழுப்புரம் மாவட்டம், புதுச்சேரிக்கும் அடுத்தபடியாக நாகை, மயிலாடுதுறை, காரைக்கால் போன்ற மாவட்ட மாநில காரைக்கால் மாநிலங்களும் அதனை ஒட்டியுள்ள திருவாரூர் மாவட்ட பகுதிகளுக்கும் சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கியிருக்கிறது. இந்த நிகழ்வு தற்பொழுது இலங்கைக்கு